கரிய திருமால் என்னும் கருத்திருமன் கோடிக்கரைக்கு சிறிது வடக்கே கடற்கரை ஓரத்தில் உள்ள தோப்புத்துறை என்னும் ஊரை சேர்ந்தவன். அங்கிருந்து ஈழத்தீவுக்கு படகு செலுத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தான். சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அவன் ஒரு முறை ஈழத்திலிருந்து தோப்புத்துறைக்கு வந்து கொண்டிருந்த போது புயல் அடித்து கடல் கொந்தளித்தது. படகு கவிழாமல் கரையில் கொண்டு வருவதற்கு மிகவும் கஷ்டப்பட்டான். கோடிக்கரை கலங்கரை விளக்கின் அருகில் வந்து அவன் கரையை நெருங்கிய போது ஒரு பெண் கொந்தளித்த கடலில் மிதப்பதை கண்டான். அவள் மீது இரக்கம் கொண்டு படகில் ஏற்றி போட்டு கொண்டான். அவள் அப்பொழுது உணர்வற்ற நிலையில் இருந்தாள். உயிர் இருக்கிறதா இல்லையா என்று கூட கண்டுபிடிக்க இயலவில்லை. அங்கேயே படகை கரையேற்ற பார்த்தும் முடியவில்லை. காற்று அடித்த திசையில் படகை செலுத்தி கொண்டு போய் கடைசியில் திருமறைக்காடு என்னும் ஊர் அருகில் கரையை அடைந்தான். உணர்வற்ற அந்த பெண்ணை கரையில் தூக்கி கொண்டு போட்டு கவலையுடன் கவனித்துக் கொண்டிருந்த போது குதிரைகள் மேலேறி சில பெரிய மனிதர்கள் அந்த பக்கம் வந்தார்கள். ஆனால் அவள் பேசவும் இல்லை. மற்றவர்கள் பேசுவது அவள் காதில் விழுந்ததாகவும் தெரியவில்லை. இவள் பிறவி ஊமை செவிடு என்று அவர்களில் ஒருவர் கூறினார். அவர்களின் தலைவராக தோன்றியவர் கருத்திருமனை தனியே அழைத்து ஒரு விந்தையான செய்தியை கூறினார். புயல் அடங்கியதும் அந்த பெண்ணை ஈழ நாட்டுக்கு அழைத்து சென்று அந்த நாட்டிலோ அல்லது அருகில் உள்ள தீவு ஒன்றிலோ விட்டுவிட்டு வந்துவிட வேண்டும் என்றும் அதற்காக பெரும் பணம் தருவதாகவும் அவர் சொன்னார். அதன்படியே கருத்திருமன் ஒப்புக்கொண்டு பணமும் பெற்றுக்கொண்டான். கடலில் கொந்தளிப்பு அடங்கியதும் அவளை படகில் ஏற்றி அழைத்து சென்றான். கடல் நடுவில் கட்டை ஒன்றை பிடித்து கொண்டு ஒருவன் மிதப்பதை கண்டான். மிகவும் களைத்து போயிருந்த அவனையும் படகில் ஏற்றி கொண்டான். முதலில் அந்த பெண் புதிய மனிதனை கண்டு மிரண்டாள். பிறகு அவனை கவனிக்காமல் இருந்தாள். இருவரையும் அழைத்து கொண்டு போய் அவன் ஈழ நாட்டுக்கு அருகில் உள்ள ஒரு தீவில் இறக்கிவிட்டான். அந்த தீவில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் இந்த பெண்ணை தமது மகள் என்று கூறினார். முன்னமே அவள் ஊமை என்றும் இப்போது தம்மை கூட அவள் அறிந்து கொள்ளவில்லை என்றும் கூறினார். பிறகு அவளை கடலிலிருந்து காப்பாற்றியதை கருத்திருமன் சொன்னான். நடுக்கடலில் படகில் ஏறிய மனிதர் கருத்திருமனிடம் ஓர் ஓலை கொடுத்து அதை இலங்கை அரசனிடம் கொண்டு போய் கொடுக்கும்படி அனுப்பினார். அதிலிருந்து அவர் ரொம்ப பெரிய மனிதரா இருக்க வேண்டும் என்று கருத்திருமன் தீர்மானித்து கொண்டான். இலங்கை மன்னனிடம் ஓலையை கொடுத்த பிறகு அவருடைய பேச்சிலிருந்து தன்னால் காப்பாற்றப்பட்டவர் பாண்டிய நாட்டு அரசர் என்பதை தெரிந்து கொண்டான். பாண்டிய மன்னரை அழைத்து வருவதற்கு இலங்கை அரசர் பரிவாரங்களை அனுப்பினார். கருத்திருமன் மிக்க களைத்திருந்த படியால் அவர்களுடன் போகவில்லை. பாண்டிய அரசர் சில தினங்களுக்கு பிறகு இலங்கை அரசரின் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். இரு மன்னர்களும் சேர்ந்து இலங்கையின் தென்கோடியில் மலைகள் சூழ்ந்திருந்த ரோகண நாட்டுக்கு சென்றார்கள். அங்கே சில தினங்கள் தங்கியிருந்தார்கள். கருத்திருமன் மீது பிரியம் கொண்ட பாண்டிய மன்னர் அவனையும் தம்முடன் அழைத்து போனார். ரோகண நாட்டில் பல இடங்களையும் இலங்கை அரசர் பாண்டிய மன்னருக்கு காட்டினார். கடைசியாக யாரும் எளிதில் நெருங்க முடியாத ஒரு பள்ளத்தாக்கிற்கு அழைத்து சென்றார். அங்கே ஒரு மலைக்குகையில் அளவில்லாத பொற்காசுகள், நவரத்தினங்கள், விலை மதிப்பில்லாத ஆபரணங்கள் முதலியவை வைக்கப்பட்டிருந்தன. அவற்றையெல்லாம் பார்வையிட்ட பிறகு இலங்கை அரசர் ஒரு தங்க பெட்டியை எடுத்து திறந்து காட்டினார். அதற்குள்ளே பிரகாசித்த மணிமகுடம் ஒன்றும் இரத்தின மாலை ஒன்றும் இருந்தன. அரசர்களுடைய பேச்சுவார்த்தையிலிருந்து அந்த கிரீடம் பாண்டிய வம்சத்து அரசர்களின் பழமையான கிரீடம் என்றும், இந்த இரத்தின மாலை பாண்டிய குல முதல்வனுக்கு தேவேந்திரன் வழங்கியதாக சொல்லப்பட்ட மாலை என்றும் தெரிந்து கொண்டான். அவற்றை எடுத்துக்கொண்டு போகும்படி இலங்கை அரசர் பாண்டியனை வற்புறுத்தினார். பாண்டிய மன்னர் மறுத்துவிட்டார். சோழர்களை அடியோடு முறியடித்து விட்டு மதுரையில் தாம் முடிசூடி கொள்ளும் நாள் வரும்போது இலங்கையின் அரசரே அவற்றை எடுத்துக்கொண்டு மதுரைக்கு வந்து உலகம் அறிய தம்மிடம் அளிக்க வேண்டும் என்று கூறினார். பிறகு பாண்டிய அரசர் கருத்திருமனிடம் அவன் எடுத்து போக கூடிய அளவு பொற்காசுகளை கொடுத்து அந்த ஊமை பெண்ணை பத்திரமாக பராமரிக்க ஏற்பாடு செய்துவிட்டு திரும்ப பாண்டிய நாட்டில் வந்து தம்முடன் சேர்ந்து கொள்ளும்படி அனுப்பி வைத்தார். கருத்திருமன் பூதத்தீவுக்கு சென்றபோது அங்கே அந்த பெண்ணை காணவில்லை. அவளுடைய தந்தையையும் காணவில்லை. இருவரையும் தேடிக்கொண்டு கோடிக்கரைக்கு போனான். அங்கே அந்த ஊமை பெண்ணை கண்டான். ஆனால் அவள் அவனை தெரிந்து கொள்ளவில்லை. அவளுடைய வீட்டாரிடமிருந்து சில விவரங்களை தெரிந்து கொண்டான். அவளுடைய தந்தை உடல் நலிவுற்றபடியால் அவளை அழைத்து கொண்டு வந்து இங்கேயே விட்டுவிட்டு உயிர் நீத்தார். கலங்கரை விளக்கின் காவலன் அவளுடைய சகோதரர் என்று தெரிந்தது. முதலில் அவளுக்கு சகோதரன் சகோதரி யாரையும் நினைவிருக்கவில்லை. மறுபடியும் ஒரு தடவை கால் தவறி கடலில் விழுந்து காப்பாற்றப்பட்ட பிறகு அவர்களை எல்லாம் அவளுக்கு நினைவு வந்தது. அவள் கர்ப்பவதியாய் இருக்கிறாள் என்பதை மற்றவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அதை அவளும் உணர்ந்து பெரும் பயத்தில் ஆழ்ந்தாள். கோடிக்கரை குழகர் கோவிலுக்கு அடிக்கடி சென்று அங்கே கோவில் பணி செய்து கொண்டிருந்தாள். கருத்திருமன் எவ்வளவுதான் முயன்றும் அவனை அவள் இப்போது கண்டு கொள்ளவில்லை. கோடிக்கரையில் இருந்தபோது அந்த ஊமை பெண்ணின் தங்கையை கருத்திருமன் சந்தித்தான். அவளும் ஊமையென்று அறிந்து அவள் மீது பரிதாபம் கொண்டான். அவளை மணந்து கொண்டு வாழவும் எண்ணினான். அதற்கு முன்னால் பாண்டிய மன்னரிடம் போய் தகவல் தெரிவித்து விட்டு வர விரும்பினான். இந்த சமயத்தில் சோழ சக்கரவர்த்தி கண்டராதித்தரின் பட்டத்து அரசியும் சிவபக்தியில் சிறந்தவருமான செம்பியன் மாதேவி கோடிக்கரை குழகர் கோவிலுக்கு சுவாமி தரிசனத்துக்கு வந்தார். அங்கே அந்த ஊமை பெண் மந்தாகினியை கண்டு அவளை தம்முடன் அழைத்து சென்றார். அவளுடன் அவள் தங்கை வாணியும் போய்விட்டாள். கருத்திருமன் பாண்டிய நாடு சென்றான். அங்கே பாண்டிய மன்னர் போர்க்களம் சென்றிருப்பதாக அறிந்தான். போர்க்களத்தில் சென்று பாண்டிய மன்னரை சந்தித்த போது அவர் அவனை இலங்கைக்கு மீண்டும் போய் இலங்கை அரசனிடம் ஓலை கொடுத்துவிட்டு வரும்படி கூறினார். திரும்பி வரும்போது மறுபடியும் அந்த ஊமை பெண்ணை அழைத்து வருவதற்கு ஒரு முயற்சி செய்யும் படியும் தெரிவித்தார். கருத்திருமன் இலங்கையிலிருந்து திரும்பி பழையாறைக்கு சென்றான். வாணியின் நினைவு அவன் மனதை விட்டு அகலவில்லை. முக்கியமாக அவளை சந்திக்கும் ஆசையினால் அவன் பழையாறைக்கு போனான். ஆனால் அங்கே அவளை கண்டபோது அவன் திடுக்கிட்டு திகைத்து பிரமித்து பயங்கரம் அடையும்படி நேர்ந்தது. மாலை நேரத்தில் அவன் அரசலாற்றங்கரை வழியாக பழையாறையை நெருங்கிக் கொண்டிருந்த போது ஆற்றங்கரை ஓரத்தில் பெண் ஒருத்தி குனிந்து குழி தோண்டி கொண்டிருப்பதை கண்டான். அது கூட அவனுக்கு அவ்வளவு வியப்பளிக்கவில்லை. அவளுக்கு பக்கத்தில் துணி மூட்டை ஒன்று கிடந்தது. அதற்குள்ளே இருந்து மிக மெல்லிய குரலாக ஒரு சின்னஞ்சிறு குழந்தையின் அழுகை குரல் கேட்டது. எந்த சண்டாள பாதகி உயிரோடு குழந்தையை புதைப்பதற்கு ஏற்பாடு செய்கிறாள் என்ற ஆத்திர அருவருப்புடன் அவள் அருகில் நெருங்கிய போது குழி தோண்டிய பெண் நிமிர்ந்தாள். அவள் தான் வாணி என்று கருத்திருமன் அறிந்து கொண்டான். தம்பி, எனக்கு அப்போது எப்படி இருந்திருக்கும் நீயே யூகித்துக்கொள் என்றான் கரிய திருமால். அப்பனே, அதை யூகித்துக் கொள்கிறேன், அப்புறம் கதையை சொல் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, அப்புறம் நடந்ததை சொல்ல இயலாது. அரச குலத்தை சேர்ந்தவர்கள் காதிலே தான் சொல்லலாம். நான் மட்டும் அப்போது பழையாறைக்கு போயிருக்காவிட்டால் எனக்கு பின்னால் நேர்ந்த கஷ்டங்கள் ஒன்றும் நேராமல் போயிருக்கும் என்றான் கருத்திருமன். கருத்திருமா, அப்படியானால் கிளம்பு, நேரே அரச குலத்தை சேர்ந்தவர்களிடம் போய் சொல்லலாம் என்று கூறி நகைத்து கொண்டே வந்தியத்தேவன் அங்கிருந்து எழுந்தான். கருத்திருமனையும் அழைத்து கொண்டு பொக்கிஷ நிலவரையை அணுகினான். அங்கே அப்போது யாரும் இல்லை. நிலவறை கதவு பெரிய பூட்டினால் பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் தெரியாதவர்கள் கண்டுபிடிக்க முடியாதபடி அமைக்கப்பட்டிருந்த அதன் உள்கதவை வந்தியத்தேவன் அழுத்தியதும் திறந்து கொண்டது. இருவரும் உள்ளே புகுந்து உள்புறம் தாளிட்டு கொண்டார்கள். வழியில் பொன்னும் மணியும் முத்தும் நவரத்தினங்களும் குவித்து வைத்திருந்த இடத்தில் வந்தியத்தேவன் சென்றான். கருத்திருமகனிடம், உன்னுடைய ரோகண நாட்டு மலைக்குகையில் இவ்வளவு செல்வங்கள் உண்டா என்று கேட்டான். தம்பி, இதை விட 100 மடங்கு உண்டு என்று சொன்னான் கரிய திருமால். வந்தியத்தேவன் சில தங்க காசுகளை எடுத்து மடியில் வைத்து கட்டி கொண்டதும் மறுபடியும் கிளம்பினார்கள். நிலவறை பாதை வழியாக வந்தியத்தேவன் முன்னால் சென்றான். மதில் சுவரில் அமைந்திருந்த ரகசிய கதவை திறந்தான். அங்கே இப்போது காவலர்கள் யாரும் இருக்கவில்லை. வெளியிலே முதலில் தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்த்தான். வடவாற்றில் வெள்ளம் இரு கரையையும் தொட்டு கொண்டு சென்றது. வெகு தூரத்தில் தீவர்த்தி வெளிச்சம் தெரிந்தது. அந்த இடத்தில் அருகில் யாரும் இல்லை என்று தெரிந்து கொண்ட பிறகு வந்தியத்தேவன் வெளியே வந்தான். கருத்திருமனும் வந்த பிறகு கதவை சாத்தினான். வடவாற்றை எப்படி கடப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது பக்கத்தில் சாய்ந்திருந்த மரத்தடியில் படகு ஒன்று மரத்தின் வேர்களில் மாட்டிக்கொண்டு நின்றது தெரிந்தது. மரத்தடியில் ஒதுங்கி நின்ற படகை பார்த்ததும் வந்தியத்தேவன் அதிர்ஷ்ட தேவதை மறுபடியும் தன் பக்கம் வந்திருப்பதாக எண்ணி உற்சாகம் அடைந்தான். தனக்கு படகோட்ட தெரியாவிட்டாலும் கருத்திருமன் படகோட்டுவதையே தொழிலாக கொண்டவன். அவனுடைய உதவியுடன் படகை தள்ளிக்கொண்டு வடவாற்று நீரோட்டத்தோடு சென்றால் அந்த ஆற்று வெள்ளம் கோடிக்கரைக்கு பாதி வழி வரையில் கொண்டு சேர்த்துவிடும். பார்த்தாயா கருத்திருமா, இந்த படகு ஆற்றில் மிதந்து வந்து நமக்காகவே காத்திருக்கிறது. உன்னுடைய படகோட்டும் திறமையை கொஞ்சம் காட்டினாயானால் பொழுது விடிவதற்குள் பாதி தூரம் போய்விடலாம். அப்புறம் குதிரை மேல் வருகிறவர்கள் கூட நம்மை பிடிக்க முடியாது என்றான் வந்தியத்தேவன். கருத்திருமன் சிறிது சந்தேக கண்ணுடன் சுற்று முற்றும் பார்த்தான். மரத்துக்கு பக்கத்தில் ஆற்றங்கரையில் மதில் சுவர் ஓரமாக வளர்ந்திருந்த புதர்களுக்கு மத்தியில் ஏதோ அசைவது போல தோன்றியது. கருத்திருமன் ஒரு சிறிய கல்லை தூக்கி புதர்களுக்கு மத்தியில் எறிந்தான். அங்கிருந்து ஒரு பூனை துள்ளி பாய்ந்து வந்து படகில் ஏறிக்கொண்டது. வந்தியத்தேவன் சிரித்து கொண்டே, படகோட்டி, என்னை விட பெரிய தைரியசாலியாக இருக்கிறாயே என்று சொல்லி இன்னொரு சிறிய கல்லை தூக்கி படகுக்குள் விட்டறிந்தான். பூனை மறுபடி படகிலிருந்து வெளியே துள்ளி பாய்ந்து இவர்களை நோக்கி ஓடி வந்து இரண்டு பேருக்கும் இடையில் புகுந்து ஓடியது. இப்போது வந்தியத்தேவன் மிரண்டு இரண்டடி பின்னால் எடுத்து வைத்தான். தம்பி, நீ ஒன்றும் என்னை விட வீரனாக தோன்றவில்லையே என்று ஏளனமாக கூறினான் கருத்திருமன். அப்பனே கருத்திருமா, எனக்கு பூனை என்றால் பயம். அது என் மேலே பட்டாலே உடம்பெல்லாம் மயிர்கூச்சு உண்டாகும். நல்ல வேளை அது தான் போய்விட்டதே, வா போகலாம் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, பூனை என் மேலே விழுந்தால் கூட எனக்கு பயம் ஒன்றும் இல்லை. ஆனால் குறுக்கே போனால் தான் பயம். சகுன தடை என்றான் கருத்திருமன். சகுனமாவது தடையாவது என்று சொல்லிக் கொண்டே வந்தியத்தேவன் கருத்திருமன் கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் படகில் ஏறினான். கருத்திருமன் படகின் ஒரு முனைக்கு சென்று அதை மரங்களின் வேர்களில் இருந்து தள்ளிவிட முயன்றான். படகு சிறிது நகர்ந்ததோ இல்லையோ, சடசடவென்று 4 பேர் துள்ளி பாய்ந்து ஓடி வந்து கண்மூடி திறக்கும் நேரத்தில் படகில் ஏறிக்கொண்டார்கள். அவர்களில் 2 பேர் வந்தியத்தேவன் மீது பாய்ந்து அவனை படகுக்குள்ளே தள்ளி படகின் குறுக்கு சட்டங்களோடு சேர்த்து கட்டினார்கள். மற்ற இருவரும் வேல் பிடித்த கையுடன் கருத்திருமன் அருகில் சென்று இருபுறமும் காவலாக நின்றார்கள். வந்த நால்வரில் தலைவனாக தோன்றியவன் பாதாள சிறையிலிருந்து தங்களை தொடர்ந்து வந்த பருமனான மனிதன் தான் என்பதை வந்தியத்தேவன் கண்டு கொண்டான். அவன் அதற்குள்ளே படகிலே வந்து சுரங்கப்பள்ளியின் வாசலுக்கு அருகில் காத்திருந்ததை எண்ணி வியந்தான். இவன் சாதாரண காவலன் அல்ல, மிக கை தேர்ந்த ஒற்றனா இருக்க வேண்டும் என்று வந்தியத்தேவன் தீர்மானித்தான். இவன் யாராயிருக்கும், எங்கேயோ பார்த்த நினைவாக இருக்கிறதே என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அவனுடைய பேச்சு குரல் காதில் விழுந்தது. கருத்திருமனை பார்த்து அந்த காவலன், அப்பனே, இத்தனை வருஷம் சிறையில் கழித்துவிட்டு வெளியே வந்திருக்கிறாய். உடனே இந்த முரட்டு வாலிபனின் வார்த்தையை கேட்டு ஏன் ஓட பார்த்தாய்? உன்னை மறுபடியும் கட்டி போட மனமில்லை. நான் சொல்கிறதை கேட்டு அதன்படி செய்தாயானால் உனக்கு தீங்கு ஒன்றும் நேராது என்றான் காவலன். கருத்திருமனும் அப்படியே செய்கிறேன் ஐயா. முதன் மந்திரி எனக்கு விடுதலை அளிக்க ஆள் அனுப்பினார். ஆனால் இந்த மூடன் பேச்சை கேட்டு நான் கெட்டு போனேன். இனி நீங்கள் சொல்கிறபடி செய்கிறேன். என்னை பாதாள சிறைக்கு மட்டும் மறுபடியும் அனுப்பிவிடாதீர்கள். அப்பனே, முதன் மந்திரி உன்னிடம் சில விவரங்கள் கேட்க விரும்புகிறார். அவற்றை நீ உண்மையாக சொல்லிவிட்டால் உன்னை பாதாள சிறைக்கு அனுப்ப மாட்டார். வேண்டிய பொன்னும் மணியும் பொருளும் பரிசு கொடுத்து அனுப்புவார். நீங்கள் எங்கே போவதென்று புறப்பட்டீர்கள்? ஐயா, ஈழ நாட்டுக்கு போவதென்று புறப்பட்டோம் என்றான் கருத்திருமன். நன்றாயிருக்கிறது. முதன் மந்திரியை ஏமாற்றிவிட்டு வேளாரின் காவலை மீறிவிட்டு அவ்வளவு தூரம் போய்விடலாம் என்று எண்ணினீர்களா? ஆனால் இந்த முரட்டு வாலிபன் அந்த மாதிரி யோசனை சொல்ல கூடியவன் தான். முன்னொரு தடவை சின்ன பழுவேட்டரையரின் காவலுக்கு தப்பி ஓடியவன் அல்லவா? சரி, நான் இப்போது சொல்வதை நன்றாக கவனித்துக்கொள். இந்த படகை ஆற்று நீர் ஓட்டத்துக்கு எதிராக செலுத்த வேண்டும். என்னுடன் வந்தவர்களில் ஒருவனுக்குத்தான் படகு செலுத்த தெரியும். அவனுக்கு மறைகுறையாகத்தான் தெரியும். வரும்போது நீரோட்டத்தோடு வந்தபடியால் தட்டு தடுமாறி வந்துவிட்டோம். இப்போது நீ கொஞ்சம் உன் கைவரிசையை காட்ட வேண்டும். அந்த கரைக்கு சமீபமாக போய் அங்கிருந்து வடக்கு கோட்டை வாசலை நோக்கி படகை செலுத்த வேண்டும். ஐயா, அக்கறை சென்று அங்கிருந்து நடந்து போய் விடலாமே. நீரோட்டம் வெகு வேகமாக செல்கிறது. எதிர்முகமாக அதிக தூரம் படகு செலுத்துவது கஷ்டமான காரியம். அப்பனே, அக்கரையில் இறங்கினால் இந்த முரட்டு வாலிபன் மறுபடியும் ஏதாவது தகராறு செய்வான். ஆகையால் ஆற்றோடு தான் மேலே போக வேண்டும் என்றான் காவலர் தலைவன். படகை கருத்திருமகனும் மற்றொருவனும் தள்ளத் தொடங்கினார்கள். காவலர் தலைவன் வந்தியத்தேவனின் அருகில் வந்து, அப்பனே, உன் வேலைத்தனத்தை மறுபடியும் காட்ட பார்க்காதே என்றான். ஐயா, என்னை பற்றி உமக்கு ரொம்ப தெரியும் போலிருக்கிறதே என்றான் வந்தியத்தேவன். அப்பனே, ஏன் தெரியாது? வைத்தியர் மகனை சிறையிலே உனக்கு பதிலாக அடைத்துவிட்டு நீ வெளியிலே வந்ததைத்தான் பார்த்து கொண்டிருந்தேனே. அப்புறம் எங்களை ஏமாற்றிவிட்டு ஓடி போக பார்த்தாய். வந்தியத்தேவன் மிகவும் ஆச்சரியப்பட்டவனை போல, ஐயா, என்னை விட கெட்டிக்காரர் தாங்கள். பாதாள சிறையில் நடந்ததை ஒருவரும் கவனிக்கவில்லை என்று நினைத்தேன். தம்பி, எங்கள் முதன் மந்திரியின் கண்களுக்கும் காதுகளுக்கும் எட்டாத இடம் சோழ சாம்ராஜ்யத்தில் எங்கும் இல்லை. அவை ஈழ நாட்டிலும் உண்டு, காஞ்சியிலும் உண்டு, கடம்பூர் மாளிகையிலும் உண்டு, பாதாள சிறையிலும் உண்டு. அந்த வைத்தியர் மகன் பினாகபாணி சுத்த மூடன் என்பது முதன் மந்திரிக்கு தெரியும். அதனாலே தான் அவன் பின்னால் என்னையும் அனுப்பி வைத்தார் என்றான் காவலர்களின் தலைவன். ஐயா, நான் இந்த வழியாக வெளியேறுவேன் என்பதும் முதன் மந்திரிக்கு தெரிந்தது போலிருக்கிறது. அவருடைய கண்களும் காதுகளும் அதிசயமானவைதான். அப்படியானால் நான் நிரபராதி என்பதும் என்னை பாதாள சிறையில் அடைத்தது தவறு என்பதும் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, அது முதன் மந்திரியின் பொறுப்பல்ல. நீ குற்றவாளியா இல்லையா என்பதை தீர்மானிப்பது சக்கரவர்த்தியின் பொறுப்பு. நீ பாதாள சிறையிலிருந்து தப்ப முயன்றதற்கு தண்டனை கொடுப்பது கொடும்பாளூர் பெரிய வேளாரின் பொறுப்பு என்றான் காவலன். ஐயா, என்னை இப்போது எங்கே கொண்டு போகிறீர்கள் என்று வந்தியத்தேவன் கேட்டான். தம்பி, முதலில் கொடும்பாளூர் வேளாரிடம் கொண்டு போகிறேன். அவர் வடக்கு கோட்டை வாசலில் காத்திருக்கிறார். ஐயா, எனக்காகவா பெரிய வேளார் காத்து கொண்டிருக்கிறார்? அடடா, உன் கர்வத்தை பார். தென் திசை மகாதண்ட நாயகரும் சோழ நாட்டு குறுநில மன்னர்களில் முதல் மரியாதைக்குரிய மன்னரும் சோழ குலத்தின் பரம்பரை துணைவரும் பாண்டிய குலத்தை வேரோடு களைந்தவரும் ஈழம் கொண்ட வீராதி வீரருமான கொடும்பாளூர் வேளார் சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி உனக்காக கோட்டை வாசலில் காத்து கொண்டிருப்பார் என்று நினைத்தாயா? ஐயா, பின்னே யாருக்காக காத்து கொண்டிருக்கிறார்? அப்பனே, பழுவேட்டரையர்களையும் மற்றும் திருப்புறம்பயத்தில் கூடியிருந்த சிற்றரசர்களையும் அழைத்து கொண்டு பார்த்திபேந்திரன் வருகிறான். ஐயா, பெரிய பழுவேட்டரையரும் வருகிறாரா? ஆமாம், அவரும் வருகிறார். இளவரசர் கரிகாலரின் மரணத்தை பற்றி அவருக்கு உண்மை தெரியுமா? அவர் வந்த பிறகு சக்கரவர்த்தியின் முன்னிலையில் விசாரணை நடைபெறும். நீ குற்றவாளி அல்லவென்றால் அப்போது அதை நிரூபிக்க வேண்டும். வந்தியத்தேவன் இதை கேட்டு பெரும் கவலையில் ஆழ்ந்தான். பழுவேட்டரையர்களும் பார்த்திபேந்திரனும் சேர்ந்து தன் மீது தான் குற்றத்தை சுமத்துவார்கள். கடவுளே, அந்த குற்றச்சாட்டுடனே சக்கரவர்த்தியையும் இளவரசர் அருள்மொழிவர்மரையும் எப்படி நிமிர்ந்து பார்ப்பது? எந்த சாட்சியத்தை காட்டி நான் குற்றவாளி அல்லவென்று நிரூபிக்க முடியும்? ஐயா, நான் தங்களுக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லையே. என்னை தப்பி போகும்படி விட்டுவிடுங்கள். உண்மையில் நான் குற்றவாளி அல்ல. காலமான இளவரசருக்கு நண்பனா இருந்தவன். சந்தர்ப்ப வசத்தினால் இத்தகைய பயங்கர குற்றம் சாட்டப்பட்டேன். தாங்கள் முதன் மந்திரியின் சேவகர். சிறையில் இருந்த பைத்தியக்காரனை கொண்டு வரும்படி தானே தங்களுக்கு முதன் மந்திரி கட்டளையிட்டார். இவனை அழைத்து போங்கள், என்னை விட்டு விடுங்கள், உங்களுக்கு புண்ணியம் உண்டு என்று வந்தியத்தேவன் இரக்கமாக கேட்டான். தம்பி, உன்னை விட்டுவிட்டால் எனக்கு என்ன தருவாய் என்று கேட்டான் காவலன். ஐயா, பின்னால் சமயம் வரும்போது பதிலுக்கு பதில் உதவி செய்வேன் என்றான் வந்தியத்தேவன். அப்பனே, அப்படி சமயம் வரப்போவதும் இல்லை, வந்தாலும் உன் உதவி எனக்கு தேவையும் இல்லை. இப்போது உடனே என்ன தருவாய் என்று சொல். வந்தியத்தேவனுக்கு அவனுடைய அரை கச்சில் கட்டி கொண்டிருந்த பொற்காசுகளின் நினைவு வந்தது. ஐயா, உம்முடைய இரண்டு கைகளும் நிறையும்படி பொற்காசுகள் தருவேன். ஓஹோ, பொற்காசுகளா? எங்கே காட்டு என்றான் காவலன். ஐயா, என் கட்டுக்களை தளர்த்தி விடுங்கள், அரை கச்சில் இருக்கிறது, எடுத்து காட்டுகிறேன் என்றான் வந்தியத்தேவன். அப்பனே, மறுபடியும் உன் வேலைத்தனத்தை மட்டும் காட்டிவிடாதே என்று சொல்லிக்கொண்டே காவலன் குனிந்து வந்தியத்தேவனுடைய கட்டுக்களை சிறிது தளர்த்திவிட்டான். வந்தியத்தேவன் அந்த காவலரின் முகத்தை உற்று பார்த்து கொண்டே அரை கச்சையை அவிழ்த்து பொற்காசுகளை எடுத்து கொடுத்தான். அந்த காசுகளை காவலன் கை நிறைய வைத்து கொண்டு, தம்பி, இந்த காசுகளை பழுவேட்டரையரின் பொக்கிஷத்திலிருந்து எடுத்து வந்தாயா அல்லது வார்பட சாலையிலிருந்தே அடித்து கொண்டு வந்தாயா? இப்போது உன் மீது 3 குற்றங்கள் ஆகிவிட்டது. கொலை குற்றம் ஒன்று, சிறையிலிருந்து தப்பிய குற்றம் ஒன்று, ராஜ்ய பொக்கிஷத்திலிருந்து திருடிய குற்றம் ஒன்று. ஆக 3 குற்றங்கள். ஒவ்வொரு குற்றத்துக்காகவும் உன்னை தனித்தனியே கழுவில் ஏற்றலாம் என்றான் காவலன். ஐயா, சோழ ராஜ்யத்துக்கு நான் எத்தனையோ பணிகள் செய்திருக்கிறேன். பல முறை தூது சென்றேன். என் உயிரை கொடுத்து கரிகாலரின் உயிரை காப்பாற்ற முயன்றேன். இந்த சில பொற்காசுகளை என் பணிக்கு கூலியாக பெற எனக்கு உரிமை உண்டு. அதுவும் பிரயாண வசதிக்காகவே எடுத்துக்கொண்டேன் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, இதையெல்லாம் உன்னை விசாரணை செய்யும் போது நீ சொல்லிக்கொள் என்றான் காவலன். ஐயா, அப்படியானால் நீர் என்னை கட்டவிழ்த்து விட போவதில்லையா என்று கேட்டான் வந்தியத்தேவன். அப்பனே, கிழக்கில் உதிக்கும் சூரியன் மேற்கே உதித்தாலும் திருமாலை காட்டிலும் பரமசிவன் பெரிய தெய்வம் என்று ஏற்பட்டாலும் நான் சில பொற்காசுகளுக்காக ராஜ்ய துரோகம் செய்ய மாட்டேன் என்றான் காவலன். கருத்திருமன் என்ன செய்கிறான் என்று வந்தியத்தேவன் கடை கண்ணால் பார்த்து கொண்டான். அவன் தன்னை ஆர்வத்துடன் நோக்கிக் கொண்டு சைகையை எதிர்பார்த்திருந்தவனாக தோன்றியதை கவனித்தான். உடனே வந்தியத்தேவன் ஏற்கனவே தளர்த்திவிட்டிருந்த கட்டுக்களை இன்னும் சிறிது தளர்த்தி கொண்டு சட்டென்று காவலனுடைய முகத்திலிருந்த மீசையையும் தலைக்கட்டையையும் பிடித்து இழுத்தான். அவை வந்தியத்தேவன் கையோடு வந்துவிட்டன. அங்கே ஆழ்வார்க்கடியான் காட்சி அளித்தான். வேடக்கார வைஷ்ணவனே, நீதானா என்றான் வந்தியத்தேவன். ஆழ்வார்க்கடியான் தனது மீசையையும் தலைப்பாகையையும் காப்பாற்றிக் கொள்ள முயன்ற போது அவன் கையில் இருந்த பொற்காசுகள் சிதறி விழுந்தன. வந்தியத்தேவன் ஒரு நொடியில் தன் கட்டுகளிலிருந்து விடுபட்டு ஆழ்வார்க்கடியானை கீழே தள்ளினான். தன்னை கட்டியிருந்த கயிற்றை போட்டு ஆழ்வார்க்கடியானை படகின் குறுக்கு சட்டங்களோடு சேர்த்து கட்டினான். அவன் அரையில் தரித்திருந்த வாளை அதன் உறையிலிருந்து இழுத்து எடுத்து கையில் ஏந்தி கொண்டான். வந்தியத்தேவன் இந்த செயல்களில் ஈடுபட்டிருக்கையில் கருத்திருமன் சும்மா இருக்கவில்லை. அவன் அருகில் நின்ற காவலனை திடீரென்று தாக்கி ஆற்று வெள்ளத்தில் வீழ்த்தினான். அவன் நதி வெள்ளத்தில் போராடினான். மற்ற இருவரில் ஒருவன் படகோட்டியை நோக்கியும் இன்னொருவன் வந்தியத்தேவனிடமும் நெருங்கினார்கள். இருவரும் பயத்துடன் தயங்கி தயங்கியே வந்தார்கள். வந்தியத்தேவன் அவனை நோக்கி வாளை வீசிக்கொண்டு முன்னால் சென்றதும் அந்த வீரன் தானாகவே வெள்ளத்தில் குதித்து விட்டான். இன்னொருவனை இதற்குள் கருத்திருமன் தன் கையில் இருந்த துடுப்பினால் ஓங்கி அடித்து படகில் வீழ்த்தினான். இருவரும் சேர்ந்து அவனையும் குறுக்கு சட்டத்தில் கட்டி போட்டார்கள். படகு நதி வெள்ளத்தோடு போய்க் கொண்டிருந்தது. வெள்ளத்தில் விழுந்த இருவரும் அக்கறையை நோக்கி நீந்தி செல்ல முயன்று கொண்டிருந்தார்கள். வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியான் அருகில் சென்று, வீர வைஷ்ணவ சிகாமணியே, இப்போது என்ன சொல்கிறாய் என்று கேட்டான். தம்பி, என்ன சொல்வது? எல்லாம் நாராயணமூர்த்தியின் செயல். கட்டுகிறவனும் அவன், கட்டப்படுகிறவனும் அவன், தள்ளுகிறவனும் அவன், தள்ளப்படுகிறவனும் அவன். தூணிலும் உள்ளான், துரும்பிலும் உள்ளான், உன் கைவாளிலும் உள்ளான், என் தோளிலும் உள்ளான். வைஷ்ணவரே, அப்படியானால் இந்த ஆற்று வெள்ளத்திலும் உள்ளான். உன்னை கட்டி தூக்கி இந்த வெள்ளத்தில் போட்டுவிடலாம் அல்லவா? தம்பி, பிரகலாதனை கல்லுடன் சேர்த்து கட்டி கடலில் போட்டார்கள். அவனை நாராயணமூர்த்தி காப்பாற்றி கரை சேர்க்கவில்லையா? அப்படி பகவான் வந்து என்னை கரை சேர்க்க முடியாவிட்டால் நேரே வைகுண்டத்துக்கு அழைத்துக் கொள்கிறார் என்றான் ஆழ்வார்க்கடியான். இதை கேட்ட வந்தியத்தேவன் சிறிது யோசித்துவிட்டு, இதோ பார், நீ சில சமயம் என் உயிரை காப்பாற்றி இருக்கிறாய். என்ன எண்ணத்துடன் காப்பாற்றினாயோ தெரியாது. எப்படி இருந்தாலும் உன்னை நான் கொல்ல விரும்பவில்லை. ஆயினும் உன் உயிரை காப்பாற்றுவதா இருந்தால் எனக்கு ஓர் உதவி செய்ய வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். அப்பனே, இந்த உடலில் உயிர் இருக்கும் வரையில் எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற கொள்கை உடையவன் நான். உனக்கு என்ன உதவி தேவையோ கேள், கட்டை அவிழ்த்துவிட்டால் செய்கிறேன் என்றான் திருமலை. வைஷ்ணவரே, உன் உடலினால் உதவி எனக்கு இப்போது தேவையில்லை. எனக்கும் இவனுக்கும் 2 குதிரைகள் வேண்டும். எதற்காக என்று கேட்கிறாயா? தப்பி செல்வதற்குத்தான். அதற்கு ஏதேனும் வழி சொன்னால் உன்னை இப்படியே படகில் மிதக்க விட்டுவிட்டு நாங்கள் கரையில் இறங்கி விடுகிறோம். படகு கரையில் ஒதுங்கும் இடத்தில் நீ உன் சாமர்த்தியத்தை உபயோகித்துக் கொண்டு பிழைத்துக்கொள் என்றான் வல்லவரையன். தம்பி, என்னால் முடிந்த உதவியை கேட்கிறாயே, அதை பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றான் திருமலை. வைஷ்ணவரே, குதிரைகள் கிடைக்க எனக்கு வழி சொல்ல முடியுமா? தம்பி, முடியும். உங்கள் 2 பேருக்கும் 2 குதிரைகள் இருக்குமிடம் எனக்கு தெரியும். வாணி அம்மை வீடு உனக்கு தெரியும் அல்லவா? வைஷ்ணவரே, எந்த வாணி அம்மையை சொல்கிறாய் என்று கேட்டான் வல்லவரையன். தம்பி, தஞ்சை தளிக்குளத்தார் ஆலயத்துக்கு புஷ்ப கைங்கரியம் செய்யும் வாணி அம்மை, பிறவி ஊமை செவிடு, சேந்தன் அமுதனின் தாயார். இவ்வாறு ஆழ்வார்க்கடியான் சொல்லிக் கொண்டிருந்த போது கருத்திருமன் அருகில் நெருங்கி ஆவலாக கேட்டான். வைஷ்ணவரே, தெரியும், அந்த வீடு எனக்கு தெரியும், நந்தவனத்தில் இருக்கிறது என்றான் வல்லவரையன். தம்பி, அங்கே 2 குதிரைகள் இந்த நொடியில் இருக்கின்றன. ஒன்று என் குதிரை, வாணி அம்மையின் குடிசைக்கு அருகில் அதை கட்டி போட்டுவிட்டு இந்த படகில் ஏறி வந்தேன். இன்னொன்று சேந்தன் அமுதன் ஏறி வந்த குதிரை. பாவம், அமுதன் குதிரை ஏறி வழக்கமில்லாதவன். வழியில் அந்த முரட்டு குதிரை அவனை கீழே தள்ளிவிட்டது. முன்னமே சுரத்தினால் அவன் பலவீனம் அடைந்திருந்தான். கீழே விழுந்த அதிர்ச்சியால் மறுபடியும் படுத்துவிட்டான். பிழைத்தால் புனர்ஜென்மம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆகையால் குதிரை இனி அவனுக்கு தேவைப்படாது. வந்தியத்தேவன் மிக்க கவலையுடன், வைஷ்ணவரே, அவனை கவனிக்க அங்கே யார் இருக்கிறார்கள் என்று கேட்டான். தம்பி, அவனுடைய தாயாரும் பூங்குழலியும் இருக்கிறார்கள் என்றான் திருமலை. கருத்திருமன் திடீரென்று அந்த பேச்சுவார்த்தையில் புகுந்து, எந்த தாயார் என்று கேட்டான். இருவரும் ஒரு நொடி அவனை ஏறிட்டு பார்த்தார்கள். என்ன கேட்டாய் என்றான் ஆழ்வார்க்கடியான். ஐயா, சேந்தன் அமுதன் உயிருக்கு அபாயம் என்னும் செய்தி பெரிய பிராட்டி செம்பியன் மாதேவிக்கு தெரியுமா என்று கேட்டேன். ஆமாம், செம்பியன் மாதேவி தான் அவர்களுக்கு புஷ்ப கைங்கரியத்துக்கு மானியம் கொடுத்து ஆதரித்து வருகிறார். ஆனால் அரண்மனையை சேர்ந்தவர்கள் எல்லோரும் இப்போது கரிகாலரின் மரணத்தினால் ஏற்பட்ட துயரத்தில் மூழ்கி கிடக்கிறார்கள். அமுதனை அவர்கள் எங்கே கவனிக்கப் போகிறார்கள் என்றான் திருமலை. வந்தியத்தேவன் கருத்திருமனை பார்த்து, நீ என்ன சொல்கிறாய்? சேந்தன் அமுதனையும் அவன் அன்னையையும் போய் பார்த்துவிட்டு போவோமா என்று கேட்டான். கருத்திருமன் தலையை அசைத்து தன் சம்மதத்தை தெரிவித்தான். அப்பனே கருத்திருமா, அப்படியானால் படகை கரையை நோக்கி செலுத்து என்று வந்தியத்தேவன் கூறிவிட்டு ஆழ்வார்க்கடியானை பார்த்து, வைஷ்ணவனே, இதில் ஏதாவது உன் சூழ்ச்சி தந்திரத்தை காட்ட நினைத்தால் பார்த்துக்கொள். என்னுடைய கதி எப்படியானாலும் உன்னை கைலாசத்துக்கு அனுப்பிவிட்டுத்தான் மறு காரியம் பார்ப்பேன் என்றான் வல்லவரையன். வேண்டாம் தம்பி, வேண்டாம். உனக்கு புண்ணியமாய் போகட்டும். நித்திய சூரிகள் புடைசூழ ஸ்ரீமத் நாராயண மூர்த்தி மகாலட்சுமி சகிதமாக வீற்றிருக்கும் வைகுண்டத்துக்கு என்னை அனுப்பிவை என்றான் வைஷ்ணவன்.